படிப்படியாக படிப்படியாக ஆன்மீகத்தில் முன்னேறணுங்கிறது தான் இந்த கொலு, இந்த தத்துவம். ஓரறிவு முதல் ஆறு அறிவு வரை முதல் படியில் ஓரறிவு ஜீவராசிகள், ரெண்டாவது படியில் ஈரறிவு, மூன்றறிவு அப்படின்னா நம்ம நத்தை அந்த மாதிரிலாம் வரும். ரெண்டாவதுல ஊர்வன, பரப்பன, நடப்பன அப்படின்னு சொல்லி அந்த வ பரிமாண வளர்ச்சிப்படி வந்து ஆறாவது படியில் மனிதர்கள், அதுக்கு மேலே தேவர்கள், சித்தர்கள், ஞானிகள். ஒன்பதாவது படியில் வைக்கும் பொழுது யாரை வைக்கணும் அப்படின்னா கடவுளோட திருவுருவங்களை வைக்கணும், சிலைகளை வைக்கணும். இது எதுக்கு இப்படி வைக்கணும் அப்படின்னா இந்த திரு நம்மளுடைய திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்காரு, எண்பத்தி நான்கு லட்சம் நூறாயிரம் யோனி பேதங்கள் ஒரு சுழற்சியாக வரணும், மனித பிறவி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இத்தனை பிறவிகளை நம்ம கடந்து வரணும். அதை தான் நம்ம மாணிக்க வாசகர் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்றை தாவர சங்கமத்துள். தாவரம்னா அசையாத பொருள், சங்கமம்னா அசையக்கூடிய பொருள். இத்தனையுமாக பிறந்து இளைத்தேன் அப்படின்னு அவர் நமக்கு சொல்கிறார். ஆனால் நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது. ஏன்னா நம்ம அருளாளர்கள் கிடையாது, ஞானிகள் கிடையாது. அவங்களுக்கு வந்து உணரக்கூடிய ஆற்றல் இருந்துச்சு. அதனால் அவங்க இத்தனை பிறவிகளாக பிறந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இன்றைக்கு நமக்கு இந்த வாய்ப்பை அளித்த கே செல்லத்துரை தேங்காய் குடோன் ஐயா அவர்களுக்கும் ஏவன் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் குருவர்களுக்கும் திருவருளுக்கும் இந்த நாய் வாய்ப்பை நல்கிய அத்தனை பேருக்கும் அடியேன் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போது நாம் பெரிய புராணத்தில் பெண்கள் என்ற தலைப்புக்குள்ளே நம்ம போக போகிறோம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும் பெரிய புராணம்னா என்ன. ஏற்கனவே நிறையா நீங்கள் கேட்டிருப்பீங்க, சொற்பொழிவுகள்லாம் இங்கே அடிக்கடி நடக்குது. பெரிய புராணம்னா என்ன, யார் பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய நூல் நம்மளுடைய பனிரெண்டு திருமுறைகளில் பனிரெண்டாவது திருமுறையாக இருக்கக்கூடிய நூல். அந்த நூலை அருளி செய்தவர் நம்மளுடைய சேக்கிழார் பெருமான். குன்றத்தூரிலே அவதாரம் செய்த சேக்கிழார் பெருமான் தான் நமக்கு அந்த பெரிய புராணத்தை அருளி செய்திருக்கின்றார். அந்த பெரிய புராணத்தில் என்ன அப்படின்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய அருள் வரலாறு, திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு அதுக்கு பெயர். திரு